வணக்கம் மக்களே, யாழ் மண்ணில் எமது புதிய தடம் என்று சொல்லி நோலிமிட் வந்து யாழ்ப்பாணத்தில் தை மாதம் மூன்றாம் தேதி காலை பத்து மணிக்கு வந்து மிகவும் பிரம்மாண்டமான அந்த திறப்பு விழாவை வந்து நடைபெறப் போகின்றது. எல்லோரையும் வந்து அதுக்கு அழைக்கின்றார்கள். முக்கியமான விடயம் என்னென்றால், அந்த முதல் இரண்டு நாட்களும் இருபது வீத டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்கிறார்கள். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லா வயசினருக்கும் இங்கே வந்து நாங்கள் உடுப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையில் எல்லோரும் எதிர்பார்த்திருந்த அந்த தருணம் மூன்றாம் தேதி மறக்காமல் எல்லோரும் வந்து அந்த டிஸ்கவுண்டோடு அந்த சகல விதமான உடுப்புகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வகையான எல்லா வகையான விலைகளுக்கும் இங்கே மிக தரமான உடைகள் இருக்கின்றது.
யாழ்ப்பாணத்தில் இந்த இரவு வேளையில் வந்து புத்தாண்டை வரவேற்பதற்காக வந்து முக்கியமான இடங்கள் எல்லாம் அந்த வர்ண விளக்குகளால் வந்து அலங்கரிக்கப்பட்ட என்னென்ன இடங்கள் எவ்வாறான முறையில் வந்து அந்த வர்ண விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி முக்கியமான இடங்களை பார்த்து தொகுத்து இந்த காணொளி அமைஞ்சிருக்கு. முழுதாகவே யாழ்ப்பாணத்திலே பல்வேறுபட்ட புதிய கடைகள், புதிய கட்டிடங்கள் என தோற்றமளித்திருக்கின்ற இந்த வேளையில அந்த வர்ண விளக்குகளோடு பார்க்கும்போது ஒரு புதிய வருடத்தில் நிற்பதாக ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீதிக்குள்ள போய் என்ன மாதிரி அந்த விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு என்பதை வந்து பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் காகில் ஸ்போர்ட்ஸ் சிட்டி அந்த புதுசாக என்ன மாதிரி அந்த கட்டிடங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றத வந்து பார்க்குறோம். அதுவும் வந்து இந்த லைட்டிங்குக்கு வந்து இரவு நல்ல ஒரு அழகை எங்களுக்கு கொடுக்குது. அதே மாதிரி இங்கே நாங்கள் பார்த்தோம்னா புதுசாக திறக்கப்பட்ட அந்த கடை உங்களை எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும், நதியாஸ். முன்னால் வந்து அவ்வளவு வர்ண விளக்குகளை போட்டு அலங்கரிச்சிருக்கிறாங்க. அதை தான் நாங்கள் இப்போ பார்க்குறோம். இந்த இடம் பார்க்கறதுக்கே வந்து நாங்கள் அந்த கொழும்பில் சீ சைட்டில் எப்படி அந்த கோல் ஃபேஸுக்கு பக்கத்தில் கட்டியிருப்பாங்களோ அந்த லைட்டிங் எல்லாம் அதே மாதிரி செஞ்சுருந்தாங்க. புதுசாக திறக்கப்பட்ட கடை என்றபடியினால் மக்கள் வந்து அலை மோதி அந்த கடைக்கு செல்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
காயில்ஸுக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த ஜெட்வின் ஹோட்டலும் வந்து மிக சிறந்த வகையில் அந்த அலங்கரிக்கப்பட்டிருக்குது.
பார்த்தாவே தெரியுது யாழ்ப்பாணத்தில் முக்கியமான அந்த சென்றான இடம் இந்த மணிக்கூடு கோபுரம். பல்வேறு விதமான அந்த வர்ண விளக்குகளை கொண்டு அலங்கரிக்கப்படுகின்ற அந்த காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்கலாம். பாருங்கள், மிக அழகான முறையில் வந்து அந்த விளக்குகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா விதமான கலர்களும் அப்படியே மாறிக்கொண்டிருக்குது. நாங்கள் சுற்றி பார்க்கலாம் என்ன மாதிரி அந்த வியூ இருக்கின்றது. மக்கள் எல்லோரும் வந்து இந்த இடத்துல வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறார்கள், ஃபோட்டோ எடுக்கிறார்கள். ஃபேமிலியாக அதே மாதிரி உறவினர்களோடு எல்லாம் சேர்ந்து வந்து எடுக்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் இது ஒரு new year முடியும் வரை ஒரு முக்கியமான ஸ்பாட்டாக இருக்கும்.
யாழ்ப்பாணம் பிஓசி பேங்க் முன்னாலேயும் வந்து அந்த வர்ண விளக்குகள் மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற அந்த காட்சி. இப்போ நாங்கள் பார்த்தோம்னா பொதுவாக நிறைய கடைகள் வந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி நகரவடைந்து கொண்டு வருகின்றது. முக்கியமாக நாங்கள் பார்த்தோம்னா பீஸா கட் முதலே இதில் இருக்குது. அதே மாதிரி இந்த சிக்னல் லைட்டை தாண்டி குறிப்பிட்ட நாட்களுக்கு முதல் திறக்கப்பட்ட பர்கர் கிங், டொமினோஸ், அதே மாதிரி ஆர்ஆர் பிரியாணி, அப்படி எல்லா விதமான கடைகளும் இந்த ஸ்பாட்டில் வருது. அதே மாதிரி ஆடைகள் சம்பந்தமான இலங்கையிலேயே மிக முக்கியமான அந்த பிராண்ட் நோ லிமிட் அந்த கடையும் வந்து மூணாம் தேதி திறக்கிறார்கள். அது சம்மந்தமாக வீடியோ ஆரம்பத்தில் நாங்கள் பார்த்துருக்கிறோம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பர்கர் கிங், டொமினோஸ் எல்லாமே வந்து அருகாமையில் இருக்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. அதே மாதிரி சேலம் ஆர்ஆர் பிரியாணி எல்லாம் ஒரே ரோட்டில் இருக்கிறது வந்து அந்த இடத்துல வந்து வித்தியாசங்களை வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்க இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இரவு பகலாக வந்து வேலைகள் செய்கிறார்கள். அந்த திறப்பு விழாவை முன்னிட்டு இரவு பகலாக அந்த வேலைகள் நடைபெறுகின்ற அந்த காட்சிகள், உடுப்புகள் எல்லாம் கொண்டு வரப்படுகின்றன. உள்ளுக்குள்ளே வைக்கப்படுகின்ற உபகரணங்களிலிருந்து சகல விடயங்களும் அங்கே பார்த்து பார்த்து செய்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், பருத்துறை வீதி ஆரியகுளம் சந்திக்க அருகாமையில் இந்த கடை மிக பிரம்மாண்டமாக உருவாகி வருகின்றது. இப்போ நாங்கள் பார்க்குறது வந்து யாழ்ப்பாணம் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த பண்ணை கடற்கரையோடு சேர்ந்த அந்த பகுதி. அது மிக அழகாக வர்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். அவ்வாறு பார்க்கும்போது புத்தாண்டுக்காக மிக சிறப்பான அந்த வர்ண விளக்குகள் இருப்பதனை மக்களுக்கு ஒரு சிறந்த ஒரு பொழுதுபோக்கிடமாகவும் இது காணப்படுகின்றது. எப்பவுமே வந்து இந்த மாணிக்குடு கோபுரத்துக்கு அருகாமையில் மக்கள் புகைப்படங்கள் இருப்பது வழமை. ஆனால் இந்த புத்தாண்டு காலங்களில் இந்த வர்ண விளக்குகளை பார்ப்பதற்காக மக்கள் அலை மோதி வருவார்கள். சரி உறவுகளே, இன்றைய அந்த டவுனில் இருக்கிற முக்கியமான பகுதிகளை வந்து நாங்கள் இந்த காணொலியில் பார்த்திருக்கின்றோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.